Hello friends, welcome back to my channel Lifestyle of Anu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய லஞ்ச் ரொட்டீன்லேருந்து தான் ஷூட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு குக்கிங் ரெசிபியும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னோடய க்ளீனிங் ரொட்டீனுமே நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மாதிரி உள்ள கண்டென்ட் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்ட் வர பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கூட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் வந்து வெண்டைக்காய் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா ஹாரி பாட்டர் படமும் பார்த்துட்ருக்கேன். சரி ஓகே, எல்லா வெண்டைக்காயுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து நம்ம கூட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ நான் என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அதே மாதிரி கொஞ்சம் கடுகு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு மிளகாவும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வெந்த அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க, படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ இதில் வந்து ஒரு வழுவழுப்பு தன்மை வந்து இருக்கும். ஸோ அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வந்து புளி கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூடி போட்டு குக் பண்ணும்போது இந்த வழுவழுப்பு தன்மை சீக்கிரமாகவே சரியாயிரும். ஸோ நம்ம வந்து ஒரு திங்ஸை எடுத்தோம் அப்படின்னா திருப்பி அதே இடத்துல அசம்பிள் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளோட ஒர்க் ஸ்ட்ரெயின் வந்து ரொம்ப குறையும். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபிஷ் குழம்பு தான். ஃபிஷ் குழம்பு கூட சைட் டிஷ்க்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வழுவழுப்பு தன்மை சீக்கிரமாக குறையிறதுக்கு என்ன பண்ணணும்னா லிட்டை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா சாட் பண்ணி சாட் பண்ணி க்ளோஸ் பண்ணி குக் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த வழுவழுப்பு தன்மை சரியாயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபிஷ் கிரேவி கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நார்மலி பார்த்திங்கன்னா அந்த எல்லா வழுவழுப்பு தன்மையும் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி சாட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஆஃப்டர்நூன் லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸ் மூவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய க்ளீனிங் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம வந்து 6 o'clock முன்னாடி முடிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா Thursday, எனக்கு ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time தேர்ஸ்டேஸில் தான் நான் வந்து எல்லா ஒர்க்குமே பார்ப்பேன். இந்த வீட்டில் வலை அடிக்கிறது, அதே மாதிரி வந்து வீடை துடைக்கிறது, இந்த மாதிரி நல்லா டீப் க்ளீன் பண்ணுறது எல்லாமே வந்து தேர்ஸ்டேஸில் தான் பார்ப்பேன். டெய்லியுமே பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய டைனிங் டேபிளை வந்து ஒன்ஸ் வந்து லிக்யூட் யூஸ் பண்ணி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துப்பேன். அப்போ தான் வந்து எனக்கு நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஏரியான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம இதில் உட்காந்து தான் ஃபுட்டெல்லாம் சர்வ் பண்ணுவோம். ஸோ இந்த ஏரியா வந்து கண்டிப்பாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். எல்லாரோட வீட்லேயுமே இந்த மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க் நம்ம எப்போவுமே பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மள அறியாமலே நம்ம மைண்டு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு தாட்டுமே இருக்காது, நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே அந்த ஒர்க்லேயே தான் இருக்கும். ஸோ ஒர்க்கை வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்கணும், அடுத்த உள்ள ஒர்க்கை பார்க்கணும், இந்த மாதிரியே தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸாகவே நான் இந்த மாதிரி தான் என்னோடய ஒர்க்கை வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திங்ஸை ஒரு இடத்துலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அந்த திங்ஸை திருப்பியும் அதே இடத்துலையுமே ரீஅசம்பிள் பண்ணிடணும். அப்படி ரீஅசம்பிள் பண்ணால் மட்டும்தான் வீடு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இல்லைனா வந்து எல்லா திங்ஸும் அங்கே இங்கேயும் கலைஞ்சிருந்தது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு திங்ஸை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரீஅசம்பிள் பண்ணுற ஹேபிட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சோஃபா ஏரியா வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். சோஃபாவோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய வலை கட்டி போய் இருந்துச்சு. ஸோ எல்லா வலையும் நீட்டாக எடுத்துகிட்டு நல்லா டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி அந்த குஷன் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து ரீஅசம்பிள் பண்ணிட்டேன். இன்னொரு ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 சேர்ஸ் மாதிரி உள்ள சோஃபா வந்து போட்டிருக்கோம். ஸோ இதையுமே டஸ்டிங் பண்ணிவிட்டு திருப்பியும் ரீஅசம்பிள் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு வந்து இதாகி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீன் பண்ணி திருப்பியும் ரீஅசம்பிள் பண்ணியாச்சு. ஓகே, எல்லா பெண்களுக்கும் யூஸ் ஆகுறது மாதிரி ஒரு டிப் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள ஒர்க் எல்லாத்தையுமே நம்ம தான் பார்க்கணும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு வேண்டி ரொம்ப ஹரிபரியாக டென்ஸ்டாக பண்ணாமல் உங்களுக்குன்னு ஒரு ஷெடியூல் வச்சுக்கோங்க. அந்த ஷெடியூல் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கப் டீயுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.